Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் முருங்கைக்கீரையில் துவையல் செஞ்சுருக்கேங்க. அருமையான சுவையில் இது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது தேவாமிர்தமாக இருக்கும். இதில் அயன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது நம்ம டெய்லியே கூட எடுத்துக்கலாம். அனிமிக் பேஷண்ட்டாக இருந்தாங்களான்னா டெய்லி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஈஸியாக துவையல் செஞ்சு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டுட்டா போதும். இது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. கீரையை ஃப்ரெஷ்ஷாக நான் எடுத்துக்கிட்டேன். அது நல்லா ஆஞ்சி வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன சின்ன குச்சி இருந்தால் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆனால் ரொம்ப மொத்தமாக மட்டும்தான் இருக்கக்கூடாது. புளி, வரமிளகா, வெங்காயம், பூண்டு, தேங்காய் எடுத்துருக்கேங்க. மெயின் இன்க்ரீடியன்ஸ் இது. வாங்க பார்க்கலாம். கடாயில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். கடுகு சேர்த்தியாச்சு. கடுகு பொரிஞ்சதும் நாம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதில் சேர்த்தணும். நான் பாருங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்திட்டேன். அது நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். அதுக்கு முன்னாடி நாம் இதுக்கு பூண்டு ஒரு 5 பூண்டு பல் பூண்டு சேர்த்திட்டேங்க. வெங்காயமும் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்திருக்கேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். பிறகு இதுக்கு வரமிளகாய் நம்ம சேர்த்தணும். ஒரு 5-6 வரமிளகாய் இருந்தால் போதுங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கணும். புளி ஒரு சுண்டக்காவை விட ஒரு 2 சுண்டக்காய் அளவு எடுத்துக்கிட்டால் போதுங்க. பிறகு நம்ம வாஷ் பண்ணி வச்ச கீரையை இதில் சேர்த்து நல்லா வதக்கணும். வேகிற மாதிரி பொரியலுக்கு நம்ம எப்படி வதக்குறோமோ அது போல் வதக்கணும். கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு தண்ணி தெளித்து வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதுவே எண்ணெயில் நல்லா வதங்கிரும். கொஞ்ச நேரம் நம்ம சிம்மில், அதாவது மீடியம் சிம்மில் வச்சு வதக்கணும். அப்போ தான் கொஞ்சம் தீயாமல் நல்லபடியாக அது வதங்கி வெந்து வரும். முருங்கைக்கீரையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு உலகமே தெரிஞ்சிடுச்சு. அதனால் இது பவுடர் வடிவத்தில் கூட பாலில் கலந்து குடிக்கிற மாதிரியெல்லாம் கூட மக்கள் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நான் பெருங்காயத்தூளும் சேர்த்திட்டேன். அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அப்படியே நம்ம ஸ்டவ்லேயே விட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். கொஞ்ச நேரம் ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்த வேண்டியது தான். இதை வந்து நம்ம ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு கொரகொரப்பாக அரைச்சா தான் ஒரு டேஸ்ட்டே கிடைக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சா அது ஒரு டேஸ்ட்டுக்கு போயிடும். அதனால் நம்ம இது கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம அரைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த அளவுக்கு பாருங்கள், இந்த எடுத்து போடுறேன் பாருங்கள், இந்த மாதிரி வரணும். அந்த அளவுக்கு இருக்கணும். இட்லிக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சுடு சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடும்போது அப்பா அவ்வளோ நல்லா இருக்கும். நான் இது சாதத்துக்கு தான் நான் எடுத்துக்கிட்டேன். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இனிமேல் இது தாளிக்க தேவையில்லை. ஏற்கனவே எல்லாமே போட்டு நம்ம தாளித்து தான் வதக்கி எடுத்திருக்கோம். Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.